அவ்வளோதான் வருது. அதே தான்.
இன்னும் என் பக்கம் தள்ளுங்க. இன்னும் தள்ளுங்க. இன்னும் பக்கம் தள்ளுங்க. இந்த இடத்த வந்து பிடிப்பீங்களா? இழுத்து சரி, அந்த டேப்பர் வராது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி நின்னா அதை மாதிரி லைட்டாக அந்த முனை.
சுவிட்சாக வருதா? அதே தான்.
எப்படி அதை அப்படி அங்கிட்டு.
அதே அளவு தான் வர மாட்டேங்குது. ஆ, அதே தான். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இது.
ரெண்டு ஒரே அளவு.
இல்லை, அது சின்னதாக கொஞ்சம் பெருசாக வரும்.
ஆ.
அது கேப் என்ன அளவு பாருங்க.
அது கட் பண்றது.
அதுதான் பெருசு மட்டும்.
அது கட் பண்றது இது மட்டும் தான் பண்ணுமா?
ஆ, அந்த பெருசு தான் அதே மாதிரி.
சரி, மார்க் பண்ணி வச்சுக்கோ. அதை வச்சுட்டு அதை மார்க் பண்ணிக்கோ.
அது எவ்வளோ அளந்துக்க மாமா, அது எவ்வளோ அளந்துக்குங்க.
இது ஒன்றே வருது.
ஆ,
இது ஒன்று தான் போடுறோம், அதே ஒன்று போடலாமா?
இல்லை, இதே என்ன அளவு வருது, அதே என்ன அளவு வருதுன்னு பாருங்க.
சின்னதுங்க.
சின்னதான்.
இங்க இருந்து இருந்தா
இந்த இது.
மூர்த்தி இப்படி மாற்றி வர மூர்த்தி. இது ஒன்று ஒரு நிமிஷம் வருது.
ஆமாம், அப்படிதான் வரும்.
எப்படி?
இது இழுத்து வருது இல்லை.
இது வந்து இந்த கரெக்டாக ஜாயிண்ட்லேயே கனெக்ட் ஆகுது. இது வந்து தள்ளி இருக்குல்ல, அதனால் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுதான்
அவர் ஒத்துக்க மாட்டார். அவராக வந்து அது பெருசியை வச்சு இது பண்ணி விட்டுருங்க, வேலை முடிஞ்சுச்சு.
ஒன்றா மூர்த்தி வைக்கலாம்.
ஒத்துக்க மாட்டார் கட்சி.
ஒன்று வச்சு பாப்பா, அம்மா எடுத்துக்கலாம்.
நான் சொல்ல
ரெண்டாவது பழத்தில் ஒன்று வச்சு பார்த்து இன்னும் கேப்டன் பார்த்து.
எப்படி?
சரி, கட்டிங் போடுறா. பேசி போட்டு கட்டிங் போடுற.
டீ இங்கேயே வாங்கிட்டாண்டியா? ஏன் அங்கேயே டீ கடையில் உட்காந்து சாப்பிட்றது?
பார்த்துட்டே சாப்பிடலாம்.
ஆ?
இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே மாமாவை பார்த்துக்கிட்டே டீ குடிக்கலாம்.
எங்களெல்லாம் பார்த்துட்டு டீ ஏது மாமாவை கூப்பிடாம நீ பாட்டு டீ குடிச்சுட்டு. அவர் தான் கூப்பிட்டாரு, நீ கூப்பிடவே இல்லை. ஓனர் கூப்பிடணும்.
யார் கூப்பிட்டாங்க?
நீங்க அதுதான் சொன்னதே என் காதுல கேட்டுச்சு. நாங்க நானே எங்க சித்தப்பா வேற வேற ஆள் இல்லை, சரியா?
அதெல்லாம் முடியாது. அப்படியா?
ஆமா,
சரி.
ஏன் பத்தி கரெக்டு தானே?
ம்.
மாப்பிள்ளை இப்போ சாப்பாடு டைம் டீ சாப்பிட்ற டைம்னா சாப்பிட எடுத்துக்குவோம். அதுக்கு டீ வேணான்ட்டாரு.
யார் எனக்கா? யார் வாங்கி தரீங்களா?
நாங்கள் தான்.
உங்க வியூவர்ஸ் கிட்டே கேளுங்க, அவங்க கூப்பிட்டது ரெக்கார்ட் ஆயிருக்கு யார்?
வியூவர்ஸ் கேட்டால் வீட்டுக்கே வர சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இலங்கையிலேருந்து டெய்லி 3 பேர் பேசுவாங்க இலங்கையிலேருந்து. அது எங்கிட்ட இல்லை, அம்மாயி கூட, அம்மாயி ஃப்ரெண்ட்ஸு. நான் அவருக்கு என் ஏஜ் தான் இருக்கும், இருந்தாலும் அம்மாயி கூட அதிகமாக பேசுவாங்க. அம்மாயி கூட தான் ஃப்ரெண்டு. இருப்போ உடனே ஃபோன் பண்ணுறேன். உங்கள் டாடிக்கு ஃபோன் பண்ணி என்னது மாப்பிள்ளை வந்து எனக்கு டீ வாங்கி தர மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறேன். மாப்பிள்ளை என்னை கவனிக்க மாட்டேங்கிறாரு, உங்கள் பட்டறைக்கு வந்திருக்கிறேன், உங்கள் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கிறேன், என்னை கவனிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிடு.
கவனிக்கலாமா? வாங்க.
ஃபோன் பண்ணிடு.
அப்படிங்களா?
அதெல்லாம் முடியாது.
வாங்க, பஞ்சாபிக்கு போகலாமா? பஞ்சாபிக்கு போகலாம். உங்கள் வியூவர்ஸே கிட்டே பாருங்க வியூவர்ஸ், மாமா பஞ்சாபிக்கு வர வரமாட்டேங்கிறாரு. போகலாமா? வாங்க மாமா போகலாம்.
நான் உங்கள் டாடிக்கு கம்ப்ளைண்ட்.
அசைவம் சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
எது?
நீங்கள் சாப்பிடுவீங்களா அசைவம்? நீங்கள் அசைவம் சாப்பிடுவீங்களா?
நான் எல்லா நாளும் செய்ய அசைவம் தான், அதெல்லாம் வேண்டாம் விடுங்க.
வாங்க பிரியாணி சாப்பிடலாமா? இல்லைன்னா கிரேவி சொல்லுங்க மாமா.
ஆனால் வேண்டாம், சும்மா கேட்டேன், சும்மா பண்ணு.
பண்ணுங்க மாமா, நிஜமாலும் நிஜமா நீங்க பண்ணு கேட்காதீங்க, நான் நிஜமாலுமே நல்லா கவனிப்பேன்.
நீங்கள் சாப்பிடுங்க,
நான் உங்கள்கிட்ட சாப்பிட்டு நான் என்ன பண்ணுவேன்? நான் தர்மம் சாப்பிட்டு தான் இருக்கேன்.
இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்.